ஒரு வகுப்புல ரொம்ப குறும்புக்கார மாணவன். எப்ப பார்த்தாலும் எல்லா மிஸ்கிட்டயும் திட்டு வாங்குறது, அடி வாங்குறது, பனிஷ்மென்ட் வாங்குறது இப்படியே போயிட்டு இருக்கான். ஒரு நாள் மேமோட ஒரு முக்கியமான பொருள எடுத்து ஒளிச்சு வச்சுட்டான். இதை தெரிஞ்ச அவங்க வகுப்பு ஆசிரியர் இவனை எப்படியாவது மாத்தி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நேரா வகுப்புக்கு போறாங்க. போய் எல்லா குழந்தைங்களையும் கண்ணை மூடிட்டு கையை கட்டி எந்திரிச்சு நிக்க சொல்றாங்க. இவனுக்கு ஒரே பயம், ஐயோ மேம் தெரிஞ்சா நல்லா அடி விழுக போகுது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கிற நேரத்துல மேம் எல்லாத்துடைய பேக்கையும் செக் பண்றாங்க. அவனுடைய பேக்ல அந்த பொருள் இருக்கிறது தெரிய வருது. ஆனா எந்த சலனமும் இல்லாம மீதி இருக்கிறவங்களோட பேக்கையும் செக் பண்ணிட்டு அவங்க பாட்டுக்கு வெளியில போயிடுறாங்க. இவனுக்கு ஒரே ஆச்சரியம், என்னடா மேம் ஒண்ணுமே சொல்லலையே அப்படின்ட்டு இன்னும் பயம் ஜாஸ்தி ஆயிட்டே போகுது. அதுக்கு தொடர் அதோட சேர்ந்து அவனுக்கு ஒரு கில்ட்டி ஃபீலிங்கும் வருது. ஐயோ நம்ம தப்பு பண்ணிட்டோமோ, நம்ம மேம் கிட்ட போய் கண்டிப்பா சாரி கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நேரா மேம் கிட்ட போறான். மனம் திருந்தி, மேம் ரொம்ப சாரி, இனிமேல் நான் கண்டிப்பா இந்த தப்பு பண்ண மாட்டேன், நான் இனிமேல் மாறிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மேம் கிட்ட சாரி கேட்கிறான். மேமும் மனசார அவனை மன்னிச்சிடுறாங்க. இதை பார்த்துட்டு இருந்த பக்கத்துல இருந்த டீச்சர் சொல்றாங்க, நீங்க ஏன் அவனை விட்டீங்க, ஒரு ஆசிரியரோட பொருள் எடுக்கிறது எவ்வளவு பெரிய தப்பு, அவங்க பேரண்ட்ஸை வர சொல்லி நீங்க கண்டிப்பா வார்ன் பண்ணியிருந்திருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு இந்த ஆசிரியர் சொல்றாங்க, இவ்வளவு நாள் எத்தனையோ பனிஷ்மெண்ட் கொடுத்தோம், ஆனா அதுல எல்லாம் அவன் மாறல, இன்னைக்கு முதல் முறையா இந்த இன்சிடென்ட் நடந்ததுக்கு அப்புறமா என்கிட்ட வந்து சாரி கேட்கறான், கண்டிப்பா அவன் மாறிடுவான்னு எனக்கு தோணுது அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி கொஞ்சம் நாள்ல அவன் மாறிட்டான். இதே மாதிரி தாங்க எல்லா வகுப்புலையும் ஒரு ஒரு குழந்தைங்களையும் ஒரு ஒரு விதமா இருப்பாங்க. அந்த குழந்தைங்களை எப்படி கையாளணும் அப்படிங்கிறது ஆசிரியருக்கு தான் தெரியும். எப்பேற்பட்ட மாணவனையும் நல்வழிப்படுத்த முடியும் அப்படிங்கிறது யாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம ஆசிரியர் தாங்க. சோ எந்த குழந்தையா இருந்தாலும் அந்த குழந்தையை எப்படி சரி பண்ணணும், எப்படி கையாளணுங்கிறத நம்ம ஆசிரியர்கள் தெரிஞ்சிட்டீங்க அப்படின்னா அந்த குழந்தையும் ஒரு நல்ல வழியில கொண்டு வந்துடலாம்.